இப்போ எல்லோரும் வந்து லிவிங் ஏரியாவில் அசம்பிள் ஆகியிருப்பாங்க. ஏன்னா சபரி வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் லெட்டர் ரீட் பண்ணுவார். அப்போ ரம்யாவை வந்து பிக் பாஸ் சொல்லுவாங்க, நெக்ஸ்ட் இந்த வீக் வந்து நீங்கள் கேப்டன்சி டாஸ்கில் பங்கு பெற முடியாது, ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிட்டாங்கல்ல, அதனால நீங்கள் வந்து கேப்டன்சி டாஸ்கில் பங்கு பெற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பிபிக்கே ஒரு பயம் வந்துருச்சு போல இருக்குது. திருப்பவும் இந்த வாரம் கேப்டன் ஆக்கிட்டால் இன்னொரு பிளேயரை வந்து வெளியே அனுப்ப வேண்டிய சா த தேவை வந்துடக்கூடாதுல்ல, அதனால அவங்க வந்துட்டு ரம்யாவை கேப்டன்சி டாஸ்க் ப்ளே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரம்யா அதுக்கும் அதே அதை பாதிக்கண் மூடின ஸ்டைலே தான் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் கிட்ட விக்ரம் ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. ஆக்சுவலாக நிறைய கான்வர்சேஷன் நடந்துச்சு, நான் கொஞ்சம் தான் பார்த்தேன். விக்ரம் ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, பிக் பாஸ் நீங்கள் எப்போ எங்களை வந்து எங்களை நினச்சி எப்போ நீங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருக்கீங்க? எங்ககிட்ட கோவப்படுறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் கோவப்பட்டிருக்கீங்க, திட்டிருக்கீங்க, பட் எங்களை நினச்சும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்ல, அது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு பிக் பாஸ் சொல்கிறாரு, எந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு வேணும்னு. உடனே எல்லோரும் சேர்ந்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா கொஸ்டினுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு, நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு இப்போ அதாவது நல்லா இருக்கேன்னா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை எப்போ ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைக்கிறீங்களோ அப்போ நல்லா இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் இந்த கொஸ்டினுக்கு ஹானஸ்ட் ஆன்சர் வேணுமான்னு கேட்குறாரு. கேட்கும்போது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை நல்லா ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைக்கணும், அது வரைக்கும் உங்களோட சேர்ந்து நானும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாரு. பேசிக்கலி உங்களை நினச்சி நான் ப்ரௌடாக இது வரைக்கும் ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணலைங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு தனிப்பட்ட ஒரு சில பிளேயர்ஸால் சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்கிற மாதிரியே சொல்கிறாரு. அது யாரை மென்ஷன் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா கமருதீனை வந்து சொல்கிறாரு, Kamaruddin everything is personal between you and me அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அன்றைக்கி வந்து nothing personal between you and மீன்னு சொல்லி கோவப்பட்டிருப்பார்ல டெமோ கேரக்டர் கிட்ட, அதை மாற்றி இன்றைக்கி வந்துட்டு சொல்கிறாரு. கமருதீனுக்கு சந்தோஷம் சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாரு. வினோத் அண்ணா தான் ஏதோ கொஞ்சம் அழுத மாதிரி இருந்துச்சு, எதுவும் இமோஷ்னலாக எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட்டு கே நான் பேசுகிறது மட்டும் கேளுங்கிற மாதிரி சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு வாட்டி நான் பார்த்துருக்கேன், பிக் பாஸ் ஏதாச்சும் இப்படி இது பண்ணால் வினோத் வந்து ரொம்பவே வந்து இமோஷ்னல் ஆகிடுவார் அதை கேட்கும் போதே. ஸோ இன்றைக்கி ஏதோ இமோஷ்னல் ஆனார், பட் அவர் என்ன சொன்னாருங்கிறத நான் கவனிக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.